எத்தை கடைக்கு போயிட்டு வரேன் தே.
என்ன வாங்க போற டீ?
ராத்திரி சாப்பாட்டுக்கு ஏதாவது செய்யணும்ல தே. வீட்டில் காய்கறிலாம் காலி ஆயிட்டு, அதான் அந்த முக்கு கடையில் போய் ஏதாவது காய் இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வரலான்னு போகிறேன்.
ராத்திரி என்னத்தை போட்டு செய்ய போற? ஒரு பாக்கெட்டு தோசை மாவு வாங்கி தோசை சுட்டுற வேண்டியதானே?
மாவு ஒய்யாம கடையில் வாங்க வேண்டாத்தே, நம்ம வீட்டில் அரைச்சிக்கிடுவோம். இன்னைக்கு ராத்திரிக்கு மட்டும் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு நாளைக்கு காலையில் வீட்டில் மாவு அரைச்சி வச்சிருதேன்.
சரி, அப்படின்னா ராத்திரி சூட சோறு பொங்கி ரசம் வச்சுக்கிடுவோம்.
கூட்டுக்கு ஏதாவது வைக்கணும்ல.
அலெக்ஸ் வரும்போது பக்கடா ஏதாவது வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே?
அப்படி செஞ்சிடலாமோ? சரி, அப்போ அவர் வரும்போது வாங்கிட்டு வர சொல்லி ஃபோன் அடிச்சிருவோம். நம்ம சூட சோறு பொங்கி ரசம் வச்சு வச்சிருவோம்.
இதுக்கு எதுக்கு போட்டு நீ கடைக்கு அலைஞ்சிட்டு கிடக்கணும்? பேசாம இரி. ஏல பேராண்டி, என்ன படிக்கலையா? பேக்கு பேக்குன்னு முழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க.
படிக்கேன் படிக்கேன்.
மொழியே சரியில்லையே, எதுக்கு இப்படி முழிக்க?
பாட்டி, எனக்கு வீடியோ கேம் வாங்கி தாங்களேன்.
வீடியோ பார்க்க போறியா? படிக்கிறதுக்கு புக் எடுத்து வச்சுட்டு வீடியோ பார்க்க போறேங்க.
வீடியோ பார்க்கல பாட்டி, வீடியோ கேமு விளையாடுறது.
படிக்கிற வயசுல என்ன விளையாட்டு?
ஏம்மா இந்த வயசுல விளையாடாம உங்க வயசு அனுப்புறவ விளையாட முடியும்?
என் வயசுல விளையாட முடியாது சரிதான், ஆனா உன் வயசுல தான் படிக்க முடியும். நல்லா படிச்சு நல்ல பேர் வாங்குற வழியை பாரு.
ஏம்மா நான் படிக்கவும் செய்வேன், விளையாடவும் செய்வேன். எனக்கு வீடியோ கேம் வேணும், வாங்கி தாங்க.
பேராண்டி, பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, உனக்கு விளையாட நேரம் காணாதுல்ல?
அதெல்லாம் சனி ஞாயிறு சும்மா தானே இருப்பேன், அப்போ உட்காந்து விளையாண்டுக்கிடுதேன். எனக்கு வாங்கி தாங்க.
எப்படி இப்போ 2 மாசத்துல காலாண்டு பரீட்சை வரும்ல, காலாண்டு பரீட்சையில ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு வா, அதுக்கு பிறகு வாங்கி தாரோம்.
வாங்கி தர முடியாதுன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்ல வேண்டியதானே, எதுக்கு சுற்றி வளைச்சு சொல்லுதீங்க?
அப்ப கூட நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கி காட்டுதேன்னு வாயில வார்த்தையெல்லாம் வராது.
எம்மோய், நீங்கள் சரியான ஆளுமா. நான் வீடியோ கேம் கேட்டேன், நீங்கள் அப்படியே பேச்ச மாற்றி விட்டுட்டீங்க பார்த்தீங்களா?
அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? பிள்ளை நல்லா படிக்கணும் தானே அப்படி சொல்லுதா? நீ நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கி காட்டிரு, பிறகு அப்பாட்ட சொல்லி பாட்டி வாங்கி தர சொல்லுதே.
உங்ககிட்டலாம் கேட்டேன் பார்த்தீங்களா, என்னைய சொல்லணும்.
என்ன மருமொழியும் இப்படி பேசுதான்?
ஏத்த இந்த காலத்து பிள்ளைலாம் எங்களை மாதிரி கிடையாது தே. நாங்கெல்லாம் பெற்றவங்க ஒன்று சொன்னால் உடனே சரி சரின்னு கேட்போம், அவங்களுக்கு மரியாதை கொடுப்போம். ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்க ஒன்று கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் போதும், வாங்கி தர மாட்டேன்னு சொன்னால் போதும், உடனே கோவம் மட்டும் தலைக்கு மேலே ஏறிடும்.
இதெல்லாம் தப்பு மருமகளே. நினைச்சது நினைச்ச நேரத்தில் உடனே கிடைக்கணும்னு நினைக்கிறது தப்பு. இதெல்லாம் நம்ம ஆதரிக்க கூடாது. அவன் படிச்சு மார்க் வாங்கட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம்.
நீங்கள் தான் தே அவனுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க. நீங்கள் எதுனாலும் கேட்ட உடனே வாங்கி வாங்கி கொடுத்துருந்தீங்க, அதனால தான் அவன் அடம் முடிச்சு கேட்கான்.
இனிமே வாங்கி கொடுக்க மாட்டோம் டி.
நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோம்னு சொல்லலைல்ல, நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கி காட்டு, வாங்கி தரேன்னு சொல்லுதே. அப்போ அந்த நல்லா படிக்கணுங்கிற எண்ணம் வர மாட்டேக்கி, நம்ம கேட்டதை வாங்கி தரலையேன்னு கோவம் மட்டும்தான் வருது.
விடு, 2 நாளைக்கு கோவச்சுக்கிட்டு இருப்பான், அப்புறம் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்ப்பான். நம்ம இதுக்கெல்லாம் வந்து ஐயோ பிள்ளை கோவச்சுக்கிட்டேன்னு சொல்லி போய் கெஞ்சக்கூடாது.
ஆமாத்தே, நீங்க சொல்றது சரிதான்.
ஏலே கோழிமுருகா, வா வா.
வாங்க சித்தப்பா.
நல்லா இருக்கியாம்மா? ஏக்கா நல்லா இருக்கியா?
நாங்க நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? உன் பொண்டாட்டி எப்படி இருக்கா?
என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அதனாலதான் சரி அங்க ஒத்தையில தானே கிடக்கும்னு இங்க வந்தேன்.
இங்க வர்றதுக்கு கேட்கணுமாக்கும். இது உன் வீடு, எப்பனாலும் நீ வரலாம்.
வாங்க சித்தப்பா, உள்ள வாங்களேன்.
சும்மா இங்கனே கொஞ்ச நேரம் உட்காருதம்மா, அதுக்கு பிறகு உள்ள போவோம்.
இருங்க, நான் போய் உங்களுக்கு காப்பி கொண்டு வரேன்.
காப்பிலாம் இருக்கட்டும், பேராண்டி எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான்?
அது ஒன்றும் இல்லை சித்தப்பா, டீச்சர் கொடுத்த ஹோம்ஒர்க் எழுதாம போய் ஸ்கூல்ல அடி வாங்கிட்டு வந்திருக்கான். அதுக்கு தான் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
தம்பி, டீச்சர் திட்டினதுக்கெல்லாம் கோவப்படக்கூடாதுப்பா. டீச்சர் உன் நல்லதுக்கு தான் திட்டுவாங்க. நீ நல்லா படிச்சிட்டீங்கன்னா அவங்க ஏன் திட்ட போறாங்க? நாளைக்கு நீ நல்லா படிச்சு ஒப்பிச்சு காட்டிரு, சரியா?
இவங்க பேசுனது காணாதுன்னு வந்திருக்கிற தாத்தாட்ட வேற சொல்லி கொடுக்காங்க. நான் இங்கே இருந்தா தானே பிரச்சனை. நான் பேசாம மணி வீட்டுக்கு போறேன்.
ஏக்கா என்னக்கா போயிட்டான்? எங்க போறான்?
நோட்ல எதுவும் எழுதாம வந்திருப்பான். அவன் ஃப்ரெண்டு வீட்டில் போய் பார்த்து எழுதிட்டு வர போயிருப்பான்.
சரில, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன பெரிய பைய தூக்கிட்டு வந்திருக்க? எப்பவும் ஒரு சின்ன மஞ்ச பை தானே கொண்டு வருவ.
கொஞ்சம் பனங்கிழங்கு கிடந்தது, அதான் கொண்டு வந்தேன்.
ஐ, பனங்கிழங்கா அவிச்சிருக்கா அவிக்காம இருக்கா?
என் பொண்டாட்டி தான் ஊருக்கு போயிட்டாலே யார் அவிப்பா? அப்படியே பச்சையா தான் அள்ளி போட்டு கொண்டு வந்தேன், நீ அவிச்சுக்கோ.
ஆ சரி சித்தப்பா, அவிச்சு கொண்டு வரேன்.
தம்பி, நம்ம சின்ன பிள்ளையில பனங்கிழங்க வச்சு என்ன செய்வோம்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாக்கா, அதெல்லாம் மறக்க முடியுமா? நல்ல ஞாபகம் இருக்கு.
ரெண்டு பேரும் என்ன செய்வீங்க சொல்லுங்க பாப்போம்.
பனங்கிழங்கு வீட்டுல ஏகப்பட்டது கிடக்கும், எவ்வளவு திங்க முடியும்? நாங்களும் தின்னு தின்னு பார்ப்போம். காலியாவே ஆகாதா? பிறகு எடுத்து அவ்வளத்தையும் உரிச்சு போட்டு பிச்சு பிச்சு காய போட்டுருவோம். காஞ்சிட்டு கிடக்கும். பிறகு காஞ்சது பூரா உரல்ல போட்டு இடிச்சு அது கூட சேர்ந்து மிளகா வத்தல், வெள்ளைப்பூடு, உப்பு இதெல்லாம் போட்டு சீரகம்லாம் போடுவோம். போட்டு நல்லா நெய் நெய் நச்சு சாப்பிடுவோம். சூப்பரா இருக்கும்.
ஆமல, அது என்ன ருசியா இருக்கும். அந்த டேஸ்ட்டை நினைச்சா கூட இப்பெல்லாம் நாக்கில் எச்சி ஊறுது.
அதான் பனங்கிழங்கு இருக்குல்ல, பிச்சு காய போட்டுற வேண்டியதானே.
அப்படியே காய போடக்கூடாது, நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக ஒடிச்சு காய போடணும்.
அவ்வளோதானே, வேக வச்சுட்டு மிச்சம் இருந்தா காய போடுவோம்.
ஏமா அலெக்ஸ் வேலைக்கு போயிருக்கானோ?
ஆமா சித்தப்பா, வேலைக்கு போயிருக்காரு. அவர் 7 மணி 8 மணிக்கு தான் வருவார்.
ஏக்கா மீனா எப்படி இருக்கா? அவளுக்கு வளகாப்புலாம் போடணும்ல, ஒன்னும் அதை பத்தி பேசாம இருக்கீங்க.
வளகாப்பு உங்க அம்மா தானே போடணும் தம்பி. அவங்க தான் இங்கே வரவே இல்லையே. மீனாவும் அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கா. என்ன செய்ய போறாங்கன்னு ஒன்றும் தெரியல. நம்ம ஃபோன் அடித்தோம்னா எடுக்கவே மாட்டேக்கா. ஒரு நாளைக்கு எடுக்கா, ஒரு நாளைக்கு எடுக்க மாட்டா. எடுத்துட்டு என்னத்தை நான் பிஸியாக இருக்கேன் வைக்கேன்னு வச்சிருவா. வேலைக்கு போகிறாள்ல, என்னத்தையாவது ஒன்று சொல்லிட்டு கிடப்பா. அதான் சரி அவங்களே ஒரு முடிவு பண்ணட்டும்னு விட்டுட்டேன்.
ஏக்கா நீயாவது உங்க அம்மாவுக்கு போன் அடிச்சு கேளு, மீனாக்கு வளகாப்பு போடணும்ல, என்ன ஏதுன்னு கேளு. வளகாப்பு வந்து நம்ம வீட்டுல வச்சுதான் போடணும், புகுந்த வீட்டுல தான் போடணும். அவங்க அம்மா வீட்டுல இருந்தான்னா கூட 2 நாளைக்கு இங்க வந்து இருக்க சொல்லு. இருக்க சொல்லிட்டு வளகாப்பு போட்டு மறுபடியும் கூட்டு போக சொல்லு.
சரில, நான் பிறகு ஃபோன் அடித்து பேசுதேன்.
சரி, கொசு கடிக்க ஆரம்பிச்சிட்டு வாங்க உள்ள போவோம்.
ஆமா மருமோளே, கொசு என்ன பேய் மாதிரி இருக்கு.
சரி வா உள்ளே போவோம். வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு வெளியவே உட்காந்துக்கிட்டு இருக்க. வா உள்ளே போய் காப்பி கீப்பி குடிப்போம்.
சித்தி, நெட்டம்மா எல்லாத்தையும் சொன்னா. அந்த மெண்டல் பையன் வந்து உங்களை கடத்திட்டு போயிட்டானாம்ல?
ஆமாப்பா, கடத்திட்டு போய் வச்சு தாலி கட்ட பார்த்தான். நல்ல வேலை எல்லாரும் வந்து காப்பாத்திட்டாங்க. இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும்.
அவன் யார் சித்தி? உங்களுக்கு ஏற்கனவே அவனை தெரியுமா?
எனக்கு என்னப்பா தெரியும்? ஒரு நாள் குப்பையை போட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருந்தேன். வரும்போது திடீர்னு வழியை மறிச்சு, கல்பனா, நான் தான் சஞ்சய் ராமசாமி, நீ தான் என் காதலி, உன்னை கூட்டு போறேன்னா. நான் பயந்தடிச்சு உள்ள ஓடி வந்துட்டேன். அன்னைக்கே மருமவட்ட சொன்னேன், அவ தான் காதுல வாங்கவே இல்லை.
ஆமா ராமு, என் மேலே தான் தப்பு. அன்னைக்கே நான் உடனே வெளியே ஓடி போய் என்ன ஏதுன்னு பார்த்துருக்கணும். பார்க்காம விட்டுட்டேன். அதான் கடைசியில் தப்பாக போயிட்டு.
வீட்டுக்குள்ள இருக்கவே பயமா இருக்கு. எந்த நேரமும் வந்து மறுபடியும் தூக்கிட்டு போயிருவானோன்னு நினைச்சா கவலையா இருக்கு.
கவலைப்படாதீங்க சித்தி, நம்ம வீட்டு வாசல்ல ஒரு கேமரா மாட்டி வச்சுட்டேன். நீங்க இனிமே பயப்படாதீங்க. யார் வந்தாலும் தெரிஞ்சிரும். நான் ஆபீஸ்ல இருந்தா கூட உட்காந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
ஊர் பூரா கேமரா இருக்கு. அப்பமும் தானே வந்து தூக்கிட்டு போனா. வீட்டுக்குள்ள வச்சா மட்டும் தூக்காமையே போயிருவான்.
எத்தே, அவனை தான் பிடிச்சி மெண்டல் ஆஸ்பத்திரியில் போட்டாச்சுல்ல, இனிமே யாரும் வரமாட்டாங்க.
ஏம்மா, இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குமா. அந்த வீட்டுல என்னால இருக்க முடியல. நான் கல்கத்தாக்கே போயிடலான்னு பாக்கேன்.
கல்கத்தால போய் என்ன செய்ய போறீங்க?
என் வீட்டுக்காரர் கல்கத்தால தானே இருக்காரு. பிறகு நான் மட்டும் இங்க இருந்து என்ன செய்ய? நானும் அங்கேயே போறேன்.
கல்கத்தால வியாபாரம் ஒன்றும் சரியில்லைன்னு தானே ரெண்டு பேரும் இங்க வந்தீங்க. மறுபடியும் போய் சித்தப்பா மட்டும் எதுக்கு அங்கேயே கிடக்காரு?
நானும் அதை நிறைய தடவை கேட்டு பார்த்துட்டேன்ப்பா, ஒன்றும் சொல்ல மாட்டேக்காரு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. நான் அதனால கல்கத்தால போய் பார்க்கத்தான் போறேன்.
எத்தே, நீங்கள் மட்டும் எப்படி தனியாக கல்கத்தாக்கு போவீங்க? நானும் வேணா கூட வரட்டா?
வேண்டாம்மா, நீ மாசமா இருக்கிற பிள்ளை, நீ அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டாம். இதுக்கு மேல நீ எங்கேயும் அலையாம வீட்டுல இரு, அதான் உனக்கு நல்லது.
சரி, அப்பனா ஊருக்கு போக தான் போறீங்களா?
ஆமாப்பா, எனக்கு மனசே கேட்க மாட்டேக்கி. தனியா போக பயமா தான் இருக்கு. இருந்தாலும் போய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
நெட்டம்மா, நான் ஒன்று சொன்ன கோவச்சுக்கிட மாட்டியா?
என்ன ராமு, சொல்லுங்க.
நீ ஒரு 4 நாளைக்கு மட்டும் உங்க அம்மா வீட்டில் இருக்கியா? நான் சித்தியை கல்கத்தாக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சித்தப்பாவையும் கையோட கூட்டிட்டு வந்துருதேன்.
சரி ராமு, தாராளமாக போயிட்டு வாங்க. நானே சொல்லலான்னு பார்த்தேன். மாமா மட்டும் அங்கே போய் தனியாக எதுக்கு கிடந்து கஷ்டப்படணும்? அவரையும் கூட்டிகிட்டு வந்துருங்க. அங்கே ஒன்றும் நம்மளுக்கு வியாபாரம்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கேயே இருக்கலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ரொம்ப thanks நெட்டம்மா.
எதுக்கு thanks சொல்லுதீரு?
நேத்து தானே நான் ஊர்ல இருந்து வந்த உடனே நீ சத்தம் போட்டே, நீயே இனிமே எங்கேயும் விட்டுட்டு போவாதீங்கன்னு. இப்போ மறுபடியும் போக போறேன்ல, அதுதான் உன்கிட்ட கேட்டேன்.
பரவாயில்ல ராமு, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் போயிட்டு வாங்க. அத்தையை தனியாக அனுப்ப முடியாதுல்ல.
சரி, அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் ரயில்ல போயிட்டு வந்துடட்டுமா?
ரயிலில் போனால் போக 2 நாள், வர 2 நாள் ஆகும். ஏரோப்ளேனில் டிக்கெட் இருக்கான்னு பாருங்க.
ஏரோப்ளேன்ல டிக்கெட் போட்டா ரொம்ப செலவாகும் நெட்டம்மா. நான் வேணா வந்தே பாரத் ரயில்ல இருக்கான்னு பார்க்கட்டா? சீக்கிரம் போயிரும்.
என்னத்தையாவது போட்டு பாருங்க. போய் அந்த மனுஷனை கையோடு இழுத்துட்டு வர்ற வழியை பாருங்க. அவருக்கு என்ன அங்கே வேலை?
சரி, அப்படின்னா நான் டிக்கெட் இருக்கான்னு பார்க்கேன். சித்தி, நாளைக்கு கிளம்பிரும் உன்ன.
ஆ சரிப்பா, இப்போ தான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
சரி, ரெண்டு பேரும் என்ன காப்பி வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் குடிங்க, வீட்டுக்கு போவோம்.
வீட்டில் போய் என்ன செய்ய போகிறோம்? சும்மா தானே உட்காந்துருக்க போகிறோம். மெதுவாக காப்பி குடிச்சிட்டு மெதுவாக போவோம்.
என்னப்பா அலெக்ஸு, ஆளையே பார்க்க முடியல, ரொம்ப பிஸியா இருக்கியோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, கொஞ்சம் வேலை டைட் ஆயிட்டு அதான் வர முடியல. சிம்ரன் பிள்ளை அண்ணன் அண்ணன்ட்டு உங்கள் வீட்லயே கிடந்துச்சு, நீ என்னப்பா ரிசப்ஷனுக்கு பம்பாய்க்கு வராமல் விட்டுட்ட? பம்பாய்க்கு வரணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு. என்ன செய்ய, அந்த நேரம் பார்த்து ஒரு வேலையில் சிக்கிக்கிட்டேன். வேலையை முடிச்சுட்டு தான் போகணுன்ட்டாங்க. வேலையை முடிக்கவும் முடியல, பம்பாய்க்கு போகவும் முடியல, ஒரே கஷ்டமாக போச்சு. நான் போயிருந்தேன்ப்பா, நல்லா இருந்துச்சு. கல்யாண ரிசப்ஷனை பார்த்துட்டு வந்தாச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்களாம்ல? ஆமாப்பா, ஆரஞ்சு மண்டையும் சொல்லிக்கிட்டு இருந்தான் வெளிநாட்டுக்கு போறேன்னாச்சின்னு. எப்போ வருவான்னு தெரியல, ஒரு மாதம் ஆகும்னா. வேலையை விட்டு போகலையாம்ல, உங்ககிட்ட தான் வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டானாமே. ஆமாப்பா, கோடி கோடியா சொத்து இருக்கு, பேசாம போய் பார்க்க வேண்டியதானே. பிசினஸை பார்க்க மாட்டேன்ட்டு ஏன்ட்ட வேலைக்கு வரேங்கான். அவனை என்ன செய்யனே தெரியல. இங்கேயே காலை சுற்றி கிடந்துட்டான்ல, அவனுக்கு வெளியே போக மனசு இல்லை போல. நல்ல பையன். ஒரு சில பேர் பணம் வந்துட்டுன்னா உடனே நீ யாருன்னு கேட்பாங்க. ஆனால் இவன் அப்படி கிடையாது, நன்றி மறக்காத பையன். அவன் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும். என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாப்பா ராமு, என்ன ஆளையே காணும்? ஊருக்கு போயிருக்கேன்னாங்க, என்னைக்கு வந்த? என்ன நேற்று ராத்திரி தான் வந்தேனே. அப்படியாப்பா, டீ சொல்லட்டா? வேண்டாம், இப்பதான் வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். நீ ஊருக்கு போயிட்டப்பா, இங்க என்னெல்லாம் சம்பவம் நடந்துச்சுன்னு தெரியுமா? உன் வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தன் உங்க சித்தியை தூக்கிட்டுல போயிட்டான். ஆமா அண்ணாச்சி, கேள்விப்பட்டேன். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நீங்க எல்லாரும் அலைஞ்சு திரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சிங்களாம்ல? ஆமாப்பா, போலீஸ்ல சொல்லி வச்சுட்டு நானும் ஒரு பக்கம் போய் தேடினேன். இருந்தாலும் நம்ம ஊர் பொம்பளைங்கெல்லாம் தைரியமானவங்க. ஒரு நாள் பூரா அலைஞ்சு திரிஞ்சு தேடினாங்க. ரெண்டாவது நாள் காலையிலே கண்டுபிடிச்சிட்டாங்களே, கண்டுபிடிச்சு கூட்டு வந்துட்டாங்க. அதான் அண்ணாச்சி, எங்க சித்தி ரொம்ப பயப்படுதாங்க. இங்க இருக்கவே மாட்டேன், கல்கத்தாக்கு போயிருந்தேங்காக. சரி, எங்க சித்தப்பாவையும் கூப்பிட்டா அவர் வரமாட்டேக்காரு. அதான் நாளைக்கு நானும் எங்க சித்தியும் கிளம்பி கல்கத்தாக்கு போக போறோம். போய் எப்படியாவது எங்க சித்தப்பாவை பேசி பறக்கி கூட்டிட்டு வந்துடணும். கல்கத்தால பிசினஸ் நடக்கோ? இல்ல அண்ணாச்சி, சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒரு கடை வச்சிருக்காரு. அது நஷ்டமாயிட்டுன்னு தான் எல்லாரையும் அள்ளி பறக்கி இங்க கூட்டிட்டு வந்தேன். மறுபடியும் அவர் மட்டும் அங்க போய் உட்காந்துக்கிட்டுதாரு. அங்க இருந்துகிட்டு வர மாட்டேக்காரு. அதான் எங்க சித்திக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. எதுவும் சின்ன வீடு எதுவும் செட் பண்ணிட்டாரோன்னு நினைச்சு பயப்படுதாங்க. போய் நேர்ல பார்த்தே ஆகணும்னு நிக்காக. சரி என்ன செய்ய, அதான் தனியா அனுப்ப முடியாதுல்ல, நானும் கூட சேர்ந்து போறேன். ரெண்டு பேரும் நாளைக்கு கிளம்பி போய் பார்த்துட்டு அவரையும் கூட்டு வர வேண்டியதுதான். ஆமாப்பா, வயசான காலத்துல அங்க தனியா இருந்து என்ன செய்ய போறாரு? உடம்பு சரியில்லைன்னா கூட பாக்குறதுக்காவது ஆள் வேண்டாமா? வீட்டுல குடும்பமா இருந்தாதான் நல்லா இருக்கும். எல்லாரும் சேர்ந்துதான் இருக்கணும்ப்பா. கூட்டிட்டு வந்துரு.
நெட்டமாவும் கூட்டிட்டு போல, இங்கே தான் விட்டுட்டு போறேன். அவங்க அம்மா வீட்டில் இருக்க சொல்லியிருக்கேன். எல்லாரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பார்த்துக்கிடுவோம்ப்பா. நம்ம ஊர் பிள்ளைய நம்ம பார்க்காம யார் பார்க்க? நீ தைரியமா போயிட்டு வா.
என்ன நீ இங்கேயா இருக்க?
ஏல அருண், என்ன திடீர்னு வந்திருக்க?
என்ன நம்ம வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருந்தேன், உன்னை இங்கேயே பார்த்துட்டேன்.
சரி வா உட்காரு, டீ குடிச்சிட்டு போவோம். ஏப்பா கடைக்காரா, 2 டீ போடுப்பா. என்னப்பா எதுவும் முக்கியமான விஷயமா இந்த நேரத்தில் வந்திருக்க?
ஆமாண்ணே, மீனாக்கு 9வது மாசம் ஆக போகுது, அவளுக்கு வளகாப்பு போடணும். அதை நம்ம வீட்டுல வச்சு தானே செய்யணும். அதை கேட்டுட்டு போவோம்னு வந்தேன்.
இதுல கேட்க என்ன இருக்கு? நம்ம வீட்டில் வச்சு செய்ய வேண்டியதானே?
மீனாவோட அம்மா அப்பா தான் வளகாப்பு நடத்தணும். ஆனா அதை நம்ம வீட்டுல வச்சு தான் நடத்தணுமாமே. அதான் சரி என்னைக்கு நடத்தலாம், அதுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு அம்மாட்ட கேட்டு வர சொன்னாங்க. அதான் வந்தேன்.
அதை ஃபோன்லேயே கேட்டிருக்க வேண்டியதானல, எதுக்கு இந்த நேரத்துக்கு ஓடி வர?
நான் வீட்டுல தனியா தான் இருக்கேனே. மீனா உங்க அம்மா வீட்டுல தான் இருக்கா. வீட்டுல வேலையெல்லாம் செய்ய முடியல, நாங்க இருக்க மாட்டேன்ட்டா. அதனால உங்க அம்மா வீட்டுல கொண்டு போன மாசமே விட்டுட்டேன். நான் தனியா தான் இருக்கேன். அதனால சரி அப்படியே அம்மாவை உன்னையெல்லாம் பார்த்துட்டு போயிருவோமேன்னு வந்தேன்.
சரியில்ல, வாரியா வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிண்ணே, டீயை குடிச்சு மூடி போவோம்.
தம்பி டீ இன்னும் வரல. லட்சுமி, நான் கிளம்பட்டா?
ஏங்க அது வந்து சீட்டு பணம் 5000 கட்டணும், 20ஆம் தேதி கட்டணும். இன்னைக்கு 18ஆம் தேதி ஆயிட்டு, கொஞ்சம் பார்த்து தாரீங்களா?
சீட்டு பணம் கட்டணும்னு முதலே தெரியும்ல. என்கிட்ட சம்பளம் வரும்போதே கேட்டிருக்கலாம்ல. இப்போ எல்லாத்துக்கும் எடுத்து அதுக்கு இதுக்குன்னு கொடுத்துட்டேனே, இப்போ துட்டு இல்லையே, என்ன செய்ய?
கடையில வர வருமானத்தை வச்சு சீட்டு கட்டிடலான்னு பார்த்தேன். இந்த மாசம் பூரா கடையே சரியா போடல பாத்தீங்களா? அதான் காசு ஒன்றும் கிடைக்கல. நீங்க இந்த மாசம் மட்டும் எப்படியாட்டு பார்த்து கொடுங்களேன், நான் உங்களுக்கு அடுத்த மாசம் சேர்த்து கொடுத்துருதேன்.
சரி பார்த்து தாரேன், யார்கிட்டயாவது கேட்டு பார்க்கேன். சாயந்தரம் வரும்போது ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
ஆ சரிங்க.
சரி நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஒரு வண்டி வாங்கி வண்டியில போலாம்ல, எந்நேரமும் பஸ்லயே போறாரு. சாப்பாட்டு கடையில வியாபாரம் முதல்ல இருந்த மாதிரி இல்ல, எல்லாம் குறைஞ்சிட்டு. சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா ஆட்க ஒன்றும் வந்து சாப்பிட மாட்டேங்காங்க. நம்ம ஊருக்குள்ளேயே வச்சிருக்கோம்ல கடையே, அதனாலதான் இப்படி இருக்குன்னு நினைக்கேன். வெளியூர்ல கொண்டு கடையை போட்டா நல்லா ஓடும். அவ்வளவு தூரத்துக்குலாம் நம்மளால அலைய முடியாது. பாப்போம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு கடையை போட்டு பார்க்கணும். ஒன்றும் வியாபாரம் எல்லாம் சரியா இல்லைன்னா கடையை மூடிட்டு வேற ஏதாவது ஒரு வேலைக்கு போக வேண்டியதான். லட்சுமி, என்ன யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க? ஏத்தே கடையை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் தே. கடையில முன்னால மாதிரி வியாபாரம் இல்ல. நம்ம ஊர் ஆட்களை நம்பி தான் கடையை போட்டோம். நம்ம ஊர்ல இருக்கிற ஆட்கள் பூரா வீட்லயே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுருதாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிடுதாங்க. கடையில வந்து யாரு தினமும் சாப்பிடுவா? அதான் கடையை எடுத்துட்டு பேசாம வேற ஏதாவது வேலைக்கு போகுமான்னு பாக்கேன். மனசை போட்டு குழப்பிட்டு கிடக்காத, உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். சரி தே, கொஞ்ச நாளைக்கு கடையை போட்டு பார்க்கேன். வியாபாரம் ஒன்றும் சரியில்லைன்னா பிறகு கடையை எடுத்துட வேண்டியதான். வேற என்ன செய்ய? நான் இந்த மனுஷன்ட்ட காசே கேட்க கூடாதுன்னு பார்த்தேன். கடைசியில் இன்னைக்கு சீட்டுக்கு காசு தாங்கன்னு அவர்கிட்டயே போய் கேட்க வேண்டியதா போயிட்டு. என்ன செய்ய? இந்த ஒரு மாசம் மட்டும் அவர்கிட்ட வாங்கணும். அதுக்குள்ள வேற ஏதாவது ஒன்று செஞ்சிடணும். என்னதான் புருஷனா இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்கும் அவர்கிட்ட எதிர்பார்த்துட்டு நிக்க கூடாது. நம்ம சொந்த காசுல தான் நம்ம இருக்கணும் தே, அதான் மதிப்பு. மருமோளே, நான் ஒரு ஐடியா சொல்லுதேன் கேக்கியா?
சொல்லுங்க தே, என்ன ஐடியா? நம்ம கடைக்கு இது வரைக்கும் போர்டே வைக்கல, தள்ளுவண்டியில சும்மா கடையை தானே போட்டு வச்சிருக்கோம். நம்ம பேசாம ஒரு போர்டு அடிச்சா என்ன? போர்டு அடிச்சு இங்க தரமான நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி நம்ம ஊர் எல்லையில கொண்டு போர்டு வச்சிருவோம். பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் அங்கெல்லாம் வச்சிருவோம். ஆளுக்கு யாரும் பார்த்தாங்கன்னா போன் அடிச்சாது ஆர்டர் கொடுப்பாங்கல்ல, நம்ம கொண்டு கொடுக்கலாம்ல. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் தே, கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா ஆர்டர் வந்துச்சுன்னா சாப்பாடு யாரு கொண்டு போவா? நான் கடையை பாப்பேனா சாப்பாடு தூக்கிட்டு ஓடுவேனா? அதுக்கு யாராவது ஆள் போடுவோம். யாரு கொண்டு சாப்பாடு கொடுத்துட்டு வராங்களோ அவங்களுக்கு பணம் கொடுத்துருவோம். நம்ம டெலிவரிக்கு இவ்வளவுன்னு கொடுத்துருவோம். பிறகு செய்வாங்கல்ல. சரி தே, நம்ம ஊர்க்காரங்கிட்ட யாரையாவது கேட்டு பார்க்கேன், யாராவது ஆள் கிடைப்பாங்களான்னு பார்ப்போம். சரியா? பார்த்துட்டு போர்டு எழுதிருவோம். சரி மருமோளே, எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். அதுக்கு பிறகு உனக்கு என்ன தோணுதோ அதை செய். இத்தை நீங்க என்ன எனக்கு கெட்டதா சொல்ல போறீங்க? நீங்க நல்லதுதான் தே சொல்லுவீங்க. நான் செஞ்சு பார்க்கேன். அடடே சைக்கோ செல்லத்தாயி, என்ன இந்த பக்கம்? நீ என்னட்டு இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க? மீனுக்குட்டி வீட்டில் மீன் வாங்க வந்தேன். உள்ள இருக்காளா இல்லையா? அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியலையே. வீடு திறந்து கிடக்கு, ஆனா வீட்டுக்குள்ள ஒரு சத்தத்தையும் காணும். நானும் சரி வருவாங்கன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு வர வர ஞாபகம் மறதி அதிகமாயிட்டே போகுது. அவ பாட்டுக்கு வீட்டை திறந்து போட்டுட்டு எங்கேயாவது போயிருதா, எப்ப வருவான்னு தெரியல. நீ எதுக்கு உட்காந்து காத்து கிடக்க? மீன்காரன் எவனாவது வந்தா மீன் வாங்க வேண்டியதானே. இவங்க நல்ல மீனை தருவாங்களேன்னு பார்த்தேன். சரி போக வேண்டியதான். நானும் ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஆளை காணும். சரி போய் எவனாவது மீன்காரன் வாரானான்னு பார்க்கேன். என்ன இழிச்சக்கா செல்லத்தையக்கா இங்க வந்து உட்காந்துட்டீங்க? வாட்டி மீனுக்குட்டி வீட்டுல மீன் வாங்கிட்டு போவோன்னு வந்தேன். அவ இல்லையா? ஆளை காணுமே. ஐயோ, எனக்கு வேற கடைக்கு மீன் வாங்கணுமே. மீன் இல்லைன்னா ஒண்ணும் ஓடாதே. மீனுக்குட்டி வீட்டுல இருக்கிற மாதிரி தெரியலையேட்டி. ஐயோ, எனக்கு இன்னைக்கு மீன் கண்டிப்பா வேணுமே. இன்னைக்கு புதன்கிழமை வேற. வர்ற ஆளுக்கு பூரா மீன் குழம்பு இருக்கா மீன் குழம்பு இருக்கான்னு கேட்பாங்க. பொரிச்ச மீன் வேணும் மீன் குழம்பு வேணும்னு மாத்தி மாத்தி கேட்பாங்க. மீன் இல்லாம கதை நடக்காதே. செல்லத்தையக்கா சொன்ன மாதிரி வேற எவன்ட்டையாவது மீன் வாங்க வேண்டியதான். அதான் ஒரு மொட்டத்துல மீன்காரன் வருவான்ல. ஏக்கா, அந்த ஆளு பழைய மீனெல்லாம் தாரா இருக்கா, ஐஸ்ல வச்ச மீனா இருக்கு. அதெல்லாம் நம்மளுக்கு சரியா வராது. மீன் குட்டினா தினம் கடலுக்கு போய் பிடிச்சிட்டு வந்துருவாங்க பாத்தீங்களா? எப்படியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போயிருந்தாங்க. அதனால இந்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குமா? எனக்கு இதான் கடைக்கு செட் ஆகுது. அவங்க இல்ல இல்ல, இப்போ என்ன செய்ய? சரி பேசாம மீன் மார்க்கெட்ல போய் மீன் வாங்கிட வேண்டியதான், வேற வழி கிடையாது. நானும் வரேன் மீன் வாங்க தான் நானும் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். வா, நம்ம ரெண்டு பேரும் போய் மார்க்கெட்ல போய் மீன் வாங்கிட்டு வருவோம். ஆ சரிக்கா, வாங்க போவோம். சைக்கோ செல்லத்தாயி, நீங்களும் வாரீங்களா? ஏம்மா எனக்கெல்லாம் மீன் வேண்டாமா, நான் ஒத்த ஆளு தானே. எனக்கு என்னத்தை போட்டு மீன் குழம்பெல்லாம் வைக்க? கருவாடு கிடக்கு, கருவாடை போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிடுதேன். நீங்க வேணா போய் வாங்கிக்கோங்க. சரி அப்ப நான் போயிட்டு வரேன். என்ன?
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ணப்பூ மழை பொழிகிறது. ஓஹோ ஹோ.
உச்சி வெயில பளீர்னு மண்டைய பழக்கு. இவருக்கு பனிமழை பெய்யுதாம்ல. பெய்யும் பெய்யும், பொண்டாட்டிய விட்டுட்டு ஊரை விட்டு ஓடி போனவருக்கு எல்லாம் பெய்யும்.
பொண்டாட்டி விட்டுட்டு ஓடி போயிட்டேனா? நான் ஊருக்கு தானே போனேன்.
கெட்டுன பொண்டாட்டி இருக்காளா வீட்டுல இல்லையான்னு கூட தெரியல. இவரெல்லாம் வந்துட்டாரு. இவருக்கெல்லாம் ஒரு பொண்டாட்டி பிள்ளைகளு தேவையம்மா.
என்ன சொல்லுதாளுக? நம்மளைத்தான் ஜாடையா சொல்லுதாளுகளோ? ஒன்னும் புரிய மாட்டேக்கே.
இவர் பொண்டாட்டிய ஒருத்தன் தூக்கிட்டு போய் தாலி கட்ட பாக்கா. இவர் என்னடானா கல்கத்தா கல்கத்தான்னு ஒரே கடையா கிடக்காரே.
ஏம்மா பொம்பளைங்களா, யாரை சொல்லுதீங்க? என்னையம்மா சொல்லுதீங்க?
ராதா கேட்டியா? இந்த ஊர்ல இவரை விட்டா கல்கத்தால வேற யார் இருக்கா? நல்லா கேட்க வந்துட்டாரு டீடைலு. பொண்டாட்டி வீட்ல இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. காணாம போனது கூட தெரியாம இவர் காரை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு அலையுதாரு.
ஏம்மா என்னம்மா சொல்லுதீங்க? என் பொண்டாட்டியை காணுமா?
ஆமா, ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டாம்ல. கடத்திட்டு போயிட்டு மாலை தாலி எல்லாம் வாங்கிட்டு தாலி கட்டல அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ஏம்மா என்ன சொல்லுதீங்கம்மா? என் பொண்டாட்டி வீட்டுல இல்லையா?
கடத்திட்டு போயிட்டா வீட்ல எப்படி இருப்பாங்க? எங்க இருக்காங்களோ தெரியல.
ஏம்மா போலீஸ்ல எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களாம்மா?
நாங்க எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? எங்களுக்கு என்ன அவசியமா? உங்க பொண்டாட்டி மேல உங்களுக்கே அக்கறை இல்ல, நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமாம்ல? ராதா வாட்டி நம்ம போவோம்.
ஏம்மா ஏம்மா நில்லுங்கம்மா, என்ன விவரம்னு சொல்லிட்டு போங்கம்மா.
இங்க பாருங்க அண்ணாச்சி, சொல்லுதமேனு தப்பா நினைக்காதீங்க. நீங்க வாட்டுக்கு கல்கத்தா கல்கத்தான்னு சுத்திக்கிட்டு அலையுதீரு. அப்படி கல்கத்தால என்னதான் இருக்கோம்மா? உங்க பொண்டாட்டி இங்க ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டான், முடிஞ்சா போய் கண்டுபிடிங்க.
உண்மையாவம்மா சொல்லுதீங்க? உண்மையிலுமே என் பொண்டாட்டி கடத்திட்டு போயிட்டாங்களா?
பிறவு நாங்க சும்மா விளையாட்டுக்கு சொல்லுதோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீரோ?
ஐயோ கனகா, உன்னை எங்க போய் தான் தேடுவேன்?
செல்வி, அவங்க கிடைச்சிட்டாங்கன்னு இந்த ஆள்கிட்ட உண்மையை சொல்லிருவோமா? சொல்ல வேண்டாம், போய் தேடி அலையட்டும்.
கனகா எங்க இருக்க?
எம்மாடி, கனகா கனகான்னு காரை போட்டுட்டுல ஓடுதாரு.